நான் 8 வயதில் மகாத்மா காந்தியடிகளினுடைய பேரன் முன்னிலையில் என் கலிங்கப்பட்டி கிராமத்தில் எப்படி மேடையில் உரையாற்ற வேண்டும் என்று ஆசிரியர்கள் சட்டமுத்தரும் மாணிக்க வாசகமும் கடையெழு வள்ளல்களை பற்றி எழுதி தந்ததை மனனம் செய்து கொண்டு அந்த தாளை பார்த்து படிக்காமல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே நான் பேசிய போது அதனை இந்தியிலே மொழிபெயர்த்து காந்தியாரின் பேரனுக்கு அவர்கள் சொன்னபோது என்னோடு நாளை நாளை மறுநாள் சுற்றுப்பயணம் வருவாரா இந்த பிள்ளை, திருநெல்வேலியிலே இந்த பையனை பேச வைக்க வேண்டும் என்று சொன்னபோது அவரது தந்தையாரும் வீட்டாரும் இதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி, அதன் பிறகு பள்ளியிலே பேச்சாளன், சவேரியார் கல்லூரியிலே பேச்சாளன், மாநில கல்லூரியிலே பேச்சாளன் என்ற முறையில் நான் மாநில கல்லூரியில் முதுகலை பொருளாதாரம் முதலாண்டு படித்துக் கொண்டிருந்த போது ஆகஸ்ட் 15 சுதந்திர திருநாளன்று பெருந்தலைவர் காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சென்னைக்கு வருகிறார். 10,000 மாணவர்களை சந்திக்கிறார். அந்த கூட்டத்தில் வரவேற்புரை ஆற்றுவதற்கு உங்கள் கல்லூரியில் உள்ள சிறந்த பேச்சாளனை அனுப்பி வையுங்கள் என்று அன்றைய சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தர் நேத்து சுந்தர வடிவேலு, பெரியாரின் வழிவந்த சுந்தர வடிவேலு அங்கிருந்து தகவல் அனுப்ப எங்கள் முதல்வர் PGL சுவாமி என்னை அழைத்து வைஸ் சான்சலர் கேட்டிருக்கிறார், நீ ஆகஸ்ட் 15 ராஜாஜி மண்டபத்துக்கு எதிரே பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் முன்னிலையில் பெருந்தலைவர் காமராஜரை வரவேற்று நீ பேச வேண்டும் என்று உத்தரவிட, அதன்படியே நான் அங்கு சென்று 12 நிமிடங்கள் நான் வரவேற்புரை ஆற்றிய பிறகு பலத்த கரவொலி இடி முழக்கமென மாணவர்கள் மத்தியிலே எழுந்த பின்பு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவருக்கே உரிய பாணியில் ஒரு 20 நிமிடம் அற்புதமான உரை நிகழ்த்திவிட்டு சென்று மறுநாள் பொழுது விடிந்தவுடன் விக்டோரியா விடுதியில் என்னுடைய அறை வாயிலில் சிவந்த மேனியில் கதர் ஜிப்பாவும் கதர் வேட்டியும் அணிந்து கொண்டிருந்த ஒரு நடுத்தர வயது மனிதரை பார்த்து, ஐயா உள்ளே வாருங்கள், நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று நான் கேட்டபோது, நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் காங்கிரஸ் தலைவர், என் பெயர் அஜீஸ். நேற்றைய பேச்சு பெருந்தலைவரை மிகவும் கவர்ந்து விட்டது, உங்களை அழைத்துக் கொண்டு சத்தியமூர்த்தி பவனுக்கு வர சொன்னார், காங்கிரஸ் கட்சியிலே உங்களை சேர்க்க விரும்புகிறார் என்ற போது நான் அவரிடத்தில் நான் தயக்கத்தோடும் வருத்தத்தோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் வேண்டுகோளை, நாடு போற்றும் அந்த மாபெரும் தலைவரின் வேண்டுகோளை ஏற்கின்ற இடத்தில் நான் இல்லை. நான் காங்கிரஸ் குடும்பத்திலிருந்து வந்தவன் தான். ஆனால் சத்தியமூர்த்தி பவனுக்கு நான் வர இயலாது. ஏன்? வருகிற 21ஆம் தேதி வடசென்னை கோகலே மண்டபத்தில் காஞ்சி தலைவன் இந்நாட்டு கரிபால்டி தென்னாட்டு பெர்னாட்ஷா பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்னிலையில் இந்திய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் இருக்கிறேன். நான் திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்தில் திமுகவின் மாணவர் அமைப்பில் சேர்ந்திருக்கிறேன். உங்கள் அழைப்பை ஏற்க இயலாது என்று சொன்னபோது வாடிய முகத்தோடு வருத்தத்தோடு அஜீஸ் அவர்கள் திரும்பி சென்றார்கள். ஆகஸ்ட் 21 கோகலே மண்டபத்தில் நான் பேசி முடித்து அண்ணன் விருதுநகர் சீனிவாசன் அவர்களோடும் மொழிப்போர் தளபதி அண்ணன் எல் கணேசன் அவர்களோடும் நுங்கம்பாக்கம் அண்ணா வீட்டுக்கு அந்த இரவு பொழுதிலே கூட்டம் முடிந்து சென்றபோது பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்னை பார்த்து, நீ நன்கு பேசினாய், உனக்கு எந்த ஊர் எந்த மாவட்டம் என்று கேட்க, திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுக்கா கலிங்கப்பட்டி என்கின்ற ஒரு சிறிய கிராமம், அங்கிருந்து வந்து நான் மாநில கல்லூரியிலே பொருளாதார முதல் நிலையிலே முதல் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். அப்படித்தான் தொடங்கியது திராவிட இயக்கத்தோடு என்னுடைய தொடர்பு.